Hi friends, welcome to Seetha's channel. Very good morning to all. இன்றைக்கி வந்து எங்கள் மாமியார் ஸ்டைலில் எப்படி மிளகா பொடி அரைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன தான் நம்ம கடையிலேருந்து சாம்பார் பொடி வாங்கி சமைச்சாலும் அது ஹோட்டல் ஸ்டைல் தான் இருக்கும், ஹோம்மேடு அந்த டேஸ்ட் வராது. நான் இப்போ என்ன இன்க்ரீடியன்ட்லாம் காய வைக்கிறோம், எப்படி என்னென்ன இதுக்கு பண்ணினோம், காய வைக்கிறதுலேருந்து அரைக்கிறது வரைக்கும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இதோட அளவுலாம் என்ன அப்படின்னாக்கா, மிளகாய் வந்து அறநூறு கிராம், மல்லி வந்து ஐநூறு கிராம். அதாவது அரை கிலோ மல்லிக்கு அறநூறு கிராம் மிளகாய் போட்டுக்கிட்டோம். ஏன்னா மிளகாய் காஞ்சதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட அது ஐநூறு வந்துடும். ஸோ இது ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் எடுத்துக்கிட்டோம். இது வந்து காரசாரமாக தான் இருக்கும் இந்த மிளகா பொடி. ஸோ வந்து அரை கிலோ மிளகாய் அறநூறு கிராம், சாரி அரை கிலோ மல்லிக்கு அறநூறு கிராம் மிளகாய். அதுக்கப்புறம் துவரம் பருப்பு முந்நூறு கிராம், கடலைப்பருப்பு நூற்றி ஐம்பது கிராம், மிளகு எழுபத்தஞ்சு கிராம், ஜீரகம் எழுபத்தஞ்சு கிராம், இருபத்தஞ்சு கிராம் வரலி மஞ்சள். இது குண்டு மஞ்சள் போடாதீங்க, அது வாசனை ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கும் மஞ்சள் பொடி வாசனை. அதுக்கப்புறம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதுதான். இதை வந்து நாங்கள் ரெண்டு பார்ட்டாக பிரித்து பிரித்து அரைச்சோம். எங்கள் மாமியார் வந்து ஜீரகம் கடுகு அதெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க இதுக்கு. பட் நான் எனக்கு வந்து அந்த ஜீரக வாசனை பிடிக்கும். ஸோ அதனால நான் என்னோட செட்டில் வந்து ஜீரகமும் கடுகும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுதான் டூ டேஸ் நல்லா காய வச்சுக்கோங்க. உங்களுக்கு பருப்பு வகைகள் அந்த மல்லி அதெல்லாம் சீக்கிரம் காஞ்சிரும். பட் மிளகா மட்டும் உள்ளுக்குள்ளே அந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால அதை ஒரு டூ டேஸ் காய வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளுக்குள்ளே அந்த மிளகால இருக்கிற அந்த ஃபங்கஸ் அந்த மாதிரிலாம் ஈரம் இருந்ததுன்னா ஃபங்கஸ்லாம் மிளகா பொடி கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஃபங்கஸ் பிடிக்காம இருக்கும். நல்லா சன்ட்ரை பண்ணிக்கோங்க. சன்ட்ரை பண்ணிட்டு எங்கள் ஊர்லலாம் இடிக்க சொல்லுவாங்க. மிளகாவை ஒரு இடி இடிச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க, சிதறாமல் மிளகா வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரி நாங்கள் அதை வீட்லேயே பண்ணி எடுத்துகிட்டு போயாச்சு. தான் சிட்டி லைஃபாக இருந்தால் கூட இந்த மாதிரி மித்தம் இருந்ததுன்னா எவ்வளோ அப்படியே ஈஸியாக காய வைக்க முடியுது. ரெண்டு மாடி ஏறணும், காக்கா விரட்டணும், புறா தொல்லை, அணில் தொல்லை அதெல்லாம் இங்கே இல்லவே இல்லை. மேலே கம்பி இருக்கும். ஸோ எதுவுமே பூச்சி பறவைகள்லாம் கீழே வராது. நல்லா காஞ்சிருச்சு. ஈஸியாக இருந்தது மிளகாப்பொடி அரைக்கிறதுக்கு. திருப்பியும் காய வைக்கணும்னா கூட நம்மளுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், திருப்பியும் மேலே போகணுமேன்னு. இங்கே அப்படி இல்லை, அப்படியே மித்தத்தில் இறங்கி அப்படியே துணியை போட்டு காய வச்சிட்டோம். காய வச்சுட்டு மிஷினுக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. எங்கள் ஊரில் ஒரே ஒரு மிஷின் தான் இருக்குது. அவரோட பசங்கள்லாம் இப்போ வந்து ஃபாரின் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எதாவது அரைக்கணுன்னா பக்கத்து ஊருக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
இது நல்லா ஆற வச்சு அள்ளி வச்சாச்சு. சூப்பராக வந்திருந்தது. சாம்பாரும் வச்சு ட்ரை பண்ணிட்டோம், நல்லாவே சூட்டாச்சு. நான் சொல்கிற அதே கா மெஷர்மெண்ட்டில் போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும் சாம்பார். அப்போல்லாம் நெல்லெல்லாம் இவரோட மில்லில் தான் அரைப்போம். இப்போ அவரே நான் காசு கொடுத்து தான் அரிசி வாங்கி சாப்பிட்றேன், நெல்லெல்லாம் அரைக்கிறது இல்லை, அந்த மில் அந்த மிஷின் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. டுவெண்ட்டி இயர்ஸ் பா முன்னாடி நான் இவரை பார்த்தேன். இன்னும் நல்லா ஞாபகம் வச்சுட்ருக்காரு. பையன் எங்கே படிக்கிறான் எல்லாமே ரொம்ப விசாரிச்சாரு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த டீட்டெயிலான வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.